நலந்தானா.
வணக்கம் நேயர்களே, நலந்தான நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தான நிகழ்ச்சியில் இன்றைய இந்த காலகட்டத்திற்கு தேவையான ஒரு விடயத்தை தான் நாங்கள் பார்க்க போகணும். அதாவது இந்த உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சி செய்வதால் எவ்வாறான நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன, எங்களுடைய நாளாந்தம் நாங்கள் எவ்வளவு மணி நேரம் உடற்பயிற்சி செய்யலாம், எந்த நேரத்தில் உடற்பயிற்சி செய்வது நல்லது போன்ற விடயங்களைத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இது தொடர்பான கருத்துக்களையும் விளக்கங்களையும் வழங்குவதற்காக இன்றைய தினம் நமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய விளையாட்டு விஞ்ஞான அலகினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் கேதீஸ்வரன் அவர்கள். அவர்களை நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் பார்க்கலாம் டாக்டர், அதாவது இன்றைய இந்த காலகட்டத்தில் உடற்பயிற்சியினுடைய முக்கியத்துவம் எவ்வாறு எங்களுக்கு தேவைப்படுகின்றது. பொதுவாக பலர் உடற்பயிற்சி செய்கின்றார்கள், சிலர் வந்து உடற்பயிற்சி செய்வது இல்லை. அதற்கு நாங்கள் பார்க்கலாம் அந்த நேரம் ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது இந்த அதிகாலை வேளைகளில் சிலர் உடற்பயிற்சி, அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேற்பட்டவர்கள், அதாவது இந்த ஒரு 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் உடற்பயிற்சி செய்வார்கள், அது நடைப்பயிற்சியாக இருக்கும். அதே போன்று ஒரு வயதினர் சைக்கிள் ஓடுவார்கள், அது ஒரு உடற்பயிற்சியாக இருக்கின்றது. அதே போன்று சிலர் உடற்பயிற்சி செய்வதற்கு நேரமில்லை என்று கூறுகின்றார்கள். ஆனால் இந்த இன்றைய இந்த காலகட்டத்தில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது இந்த தொற்றா நோய்களினுடைய தாக்கம். இந்த தொற்றா நோய்களினுடைய தாக்கமும் அதிகரித்து செல்கின்றது. இதற்கு முக்கியமாக மருத்துவர்கள் கூறுகின்ற ஒரு விடயம் உணவு பழக்க வழக்கம், உடற்பயிற்சி, இந்த ரெண்டும் உரிய வகையில் இல்லாததுதான் இந்த தொற்றா நோய்கள் இந்த நாட்டில் அதிகரிக்க காரணம் என்று. சரி, நாங்கள் பார்க்கலாம், அதாவது ஏன் ஒருவருக்கு உடற்பயிற்சி முக்கியமாக தேவைப்படுகின்றது?
அதாவது ஒவ்வொரு மனிதர்களும் இந்த உடற்பயிற்சியை கட்டாயமாக செய்ய வேண்டியது அவசியமானது ஒன்று. ஏன்னா உடலையும் மனதையும் இயக்குகின்ற பயிற்சிகளை நாங்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும். பாடசாலை மாணவர்களிலிருந்து வயதானவர்கள் வரையும் இந்த உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டியது அவசியம். ஏனெனில் ஒவ்வொருவருடைய நாடாளுந்த வாழ்க்கையில் அவர்கள் உட்கொள்ளுகின்ற உணவு பண்டங்களின் வகைகள் வேறுபட்டவையாக காணப்படுகின்றது. எனவே உணவே மருந்து, மருந்தே உணவென்ற ஒரு வாக்கியம் இருக்கின்றது. எனவே உடற்பயிற்சியில் ஒருவர் ஈடுபடுகின்ற பொழுது உடலுக்கு தேவையான பல வகையான நன்மைகளை பெறுகின்றார். அதாவது ஃபிட் அஸ் ஏ ஃபிடில் என்று சொல்லுவார்கள். அதாவது உடல் சிவர் இருந்தால்தான் சித்திரம் வரையலாம். அதாவது நாங்கள் ஒரு உடலை செம்மையாக செய்கின்ற பயிற்சிகளின் ஊடாக உடலிலே காணப்படுகின்ற கழிவுகளை அகற்றக்கூடியதாக இருக்கும். அல்லது பலதரப்பட்ட உள்ளக உறுப்புகள், இதயம், நுரையீரல் மற்றும் சிறுநீரகம் மற்றும் பெரிய உறுப்புகள் உள்ளே காணப்படுகின்றன. அவ்வகையான உறுப்புகளுக்கு இந்த உடற்பயிற்சியின் மூலம் நாம் செய்கின்ற அப்பியாசங்கள் காலை வேளையிலே செய்கின்ற பொழுது அவர் பல்வகையான நன்மைகளை பெறுகின்றார். உதாரணமாக இந்த உடற்பயிற்சியில் ஈடுபடுகின்ற பொழுது, உதாரணமாக சில மாணவ பருவங்களை எடுத்துக்கொண்டால் பாடசாலை முடிந்ததும் விளையாடுவார்கள். அது கிராமப்புறங்களிலிருந்து நகர்ப்புறங்கள் வரையும் கிரிக்கெட், மெய்வல்லுநர்கள், ஆட்டம் பாட்டம், பிள்ளையார் பேணி, கிளித்தட்டு இவ்வாறாக ஈடுபடுகின்ற பொழுது அவரது உடல் செம்மைப்படுத்தப்படுகின்றது. உடலிலே காணப்படுகின்ற உள்ளுறுப்புகள் ஒர்க் பண்ணுவதன் ஊடாக அவர் உள்ள வியர்வையின் ஊடாக வெளிப்படுத்துகின்றார். அப்ப கழிவுப் பொருட்கள் வெளியே வருகின்றது. எனவே தற்போதைய காலகட்டங்களில் மாணவர்கள் பாடசாலை முடிந்ததும் டியூஷன் என்று திரிகின்றபடியால் அவர்கள் விளையாடுவதற்கு நேரமில்லை. ஆனால் உண்மையிலேயே எமது பல்கலைக்கழகத்தில் விளையாட்டுத் துறைக்கென்றே ஒரு தனித்துறை காணப்படுகின்றது. அவர் அட்வான்ஸ் லெவல் எடுத்தவுடன் எமது துறைகளுக்கு வரக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறு இருப்பின் இந்த விளையாட்டுத் துறைகளை ஒவ்வொரு மாணவர்களும் கட்டாயம் செய்ய வேண்டியது அவசியமானது. அதாவது ஏனென்றால் இந்த விளையாட்டுத் துறையில் ஈடுபடுகின்ற பொழுதுதான் ஒரு உண்மையான சமூகத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது தற்போதைய காலகட்டங்களில் எல்லா பாடசாலைகளிலும் இந்த மெய்வல்லுநர் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. அது மட்டுமன்றி பிக் மேட்ச், கிரிக்கெட் போன்ற விளையாட்டுகள் நடைபெற்று வருகின்றன. இப்போ ஒவ்வொரு மாணவர்களுடைய செயற்பாடுகளும் உடலை சார்ந்ததாக காணப்படுகின்றது. உடல் இருந்தால்தான் உள்ளம் சிறப்பாக இருக்கும். உள்ளம் சிறப்பாக இருந்தால்தான் உடல் சிறப்பாக இருக்கும். அதாவது ஹெல்த்தி மைண்ட், ஹெல்த்தி சவுண்ட். எனவே இந்த உடல் உறுப்புகளை நாங்கள் செம்மைப்படுத்துகின்ற பயிற்சிகள், உதாரணமாக வயது வந்தவர்கள் நடைப்பயிற்சி, அதாவது walking is the best exercise. ஏனென்றால் இந்த வாக்கிங்கில் ஈடுபடுகின்ற பொழுது A to Z காலிலிருந்து தலைவரை எல்லா உறுப்புகளும் அங்கே முன்னிலைப்படுத்தப்படுகின்றது. அப்போ பிரிஸ்க் வாக், நார்மல் வாக், அதாவது பல வகையான வாக்கிங் இருக்கின்றது. பிரிஸ்க் வாக்ன்றது துரித நடை. அப்போ ஒருவர் வாக்கிங்கில் ஈடுபடுகின்ற பொழுது கால்கள் கைகள் செம்மையாக நேராக இருக்க வேண்டும். அவர் துரிதமாக நடக்கின்ற பொழுது அவரது உள் உறுப்புகள் அனைத்தும் ஒரு கிராஜுவலாக ஒர்க் பண்ணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அப்போ அவர் ஒரு 45 minutes or 30 minutes or 1 hour ஒருவர் வாக்கிங் பண்ணுகின்ற பொழுது அவர் உள்ளார்ந்தமாக, அதாவது உடலிலே காணப்படுகின்ற, அது பார்த்தீர்கள் சொன்னால் ஹோமோன்ஸ் அதுகள் சிறப்பாக இருக்க வேண்டும். அப்போ ஹோமோன்ஸ் சிறப்பாக எமது கோர்ட்டிசால் மற்றது போன்ற ஹோமோன்ஸுகள் சிறப்பாக இருந்தால், அட்ரினல் இவை சிறப்பாக இருந்தால்தான் எங்களால் சிறந்த ஆற்றலை வெளிப்படுத்த முடியும். எனவே நாங்கள் இதயம், இந்த லங்ஸ் போன்ற உறுப்புகளுக்கு சிறந்த பயிற்சிகளை கொடுப்பதற்கான பயிற்சி இந்த உடற்கல்வியும் இந்த வாக்கிங்கும் தான் என்றால் மிகையாகாது. எனவே நாங்கள் இது ரெண்டையும் நிச்சயமாக ஒருவர் கிழமையில் அட்லீஸ்ட் 4 நாட்களாவது செய்வதாக இருந்தால்தான் அவர் தனது உடலை பேணிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
சரி டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிடுகின்ற அதாவது ஒருவர் 30 நிமிடம் அல்லது 45 நிமிடம் அல்லது ஒரு மணித்தியாலம் இந்த உடற்பயிற்சி அதாவது நடைப்பயிற்சியை செய்ய வேண்டும் என்று கூறுங்க. ஆனால் பொதுவாக நான் ஆரம்பத்தில் கூட நான் கூறியிருந்தேன், பிறருக்கு இந்த நேரம் ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே குறைந்தது அவர்கள் எவ்வளவு நேரம் இந்த உடற்பயிற்சியை செய்தால் ஓரளவு நல்லதாக இருக்கும்?
அதாவது நேரம் இல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் சில கை பயிற்சிகள், stretching exercises, shoulder exercises and head exercises, காலுக்குரிய பயிற்சிகள், இந்த பயிற்சிகளை நார்மலாக செய்ய வேண்டும். இப்போ நான் முந்தைய டோக்கலில் சொல்லியிருந்தேன், நான் யோகா செய்ய வேண்டும், ப்ரீத்திங் எக்ஸசைஸ் செய்ய வேண்டும், ஆசனங்கள் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு சூரிய நமஸ்கார் காலையில் எழும்பி ஒரு 3 தரம் நாங்கள், அதாவது தோப்பு கர்ணம் யோகாவை சொல்றது, அது பாடசாலையிலே ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கொடுக்கின்ற பனிஷ்மெண்ட் தோப்பு கர்ணம். அது உண்மையில் பனிஷ்மெண்ட் அல்ல, அந்த மாணவனை, அதாவது பிரெயின், அதாவது பிரெயினை பார்த்தீர்கள் சொன்னால் லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின், அப்போ இரண்டும் மாறி ஒர்க் பண்ணும் பொழுது அவர் சிறந்த ஆற்றலை பெறுவார். மூளையிலே காணப்படுகிற ஹைப்போதலமஸ் என்ற பகுதி சிறந்த ஞாபக சக்தியை வழங்கும். அப்போ அதை தூண்டுகின்ற பயிற்சிகளை நாங்கள் கொடுப்போமாக இருந்தால் சிறந்த ஹோமோன்சுகள், சிறப்பான ரசாயன மாற்றங்களை இந்த மூளை பெறும். அப்ப சிறந்த ரசாயன மாற்றங்களை எமது மூளை பெறுகின்ற பொழுது அவர் புத்துணர்ச்சியாக இருப்பார், மிகையாகாது. எனவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், காலையில் எழும்பி நாங்கள் படிப்பது, காலையில் எழுந்ததும் படிப்பு, மாலை நேரம் விளையாட்டு. ஆனால் உண்மையில் காலையில் நாங்கள் செய்கின்ற அப்பியாசங்கள் கூட சிறந்தவைதான். அதாவது வயது வந்தவர்களுக்கு நேரம் இருக்கும், பாடசாலை மாணவர்களுக்கு நேரம் இல்லாத காரணத்தினால் மாலை நேரங்களில் செய்வது சிறந்தது. அப்போ நாங்கள் ஏன் என்ன சொல்லுகின்றோம் என்றால், இந்த உடற்பயிற்சியோ நடைப்பயிற்சியோ சைக்கிள் பயிற்சியோ அல்லது ஸ்விம்மிங் பயிற்சியோ வாட்டவர் என்ன பயிற்சியாக இருந்தாலும் அட்லீஸ்ட் 5 to 10 மினிட்ஸோ 15 மினிட்ஸ் அவர் ஒரு தோப்பு கர்ணம் யோகா ஒரு 10 தரம் போடுவராக இருந்தால் உடலிலே ஒரு மாற்றத்தை காண முடியும். அப்போ பிளட் சர்க்குலேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக எமது உடலிலே அதிகரித்து செல்லுகின்ற பொழுது அனைத்து பிரச்சனைகளையும் நாங்கள் ஈடு செல்ல முடியும். அது பிளட் சர்க்குலேஷன் நல்லாக ஒர்க் பண்ணுகின்ற பொழுது தசைகள் நன்றாக ஒர்க் பண்ணும். அப்போ லங்ஸ் கெப்பாசிட்டி என்லார்ஜ் ஆகும். அப்போ லங்ஸ் கெப்பாசிட்டி என்லார்ஜ் ஆகின்ற பொழுது நாங்கள் பிராண வாயுவை எமது தசைகள் பெறுகின்றன. அப்போ மூட்டுக்கள், ஜாயின்ஸ், இந்த லிகமெண்ட்ஸ் எல்லாம் உறுதுணையாக இருக்கும். அப்போ எமது உடலிலே காணப்படுகின்ற உதாரணமாக நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும். கையை பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி பவர், இந்த மோட்டோ பாயிண்ட்ஸ், நிறைய மோட்டோ பாயிண்ட்ஸ் நமது உடலிலே காணப்படுகின்றது. 21 மோட்டோ பாயிண்ட்ஸ் காணப்படுகின்றது. பார்த்தீங்கன்னா இதிலே காணப்படுகின்றது, இதிலே காணப்படுகின்றது, இதிலே காணப்படுகின்றது, தலை உச்சியில் காணப்படுகின்றது, இந்த ஷோல்டரில் காணப்படுகின்றது, இந்த நெஞ்சு பகுதியில், இந்த எங்களோட வயிற்று பகுதியில், தொடை பகுதியில் இவ்வாறு காணப்படுகின்ற இந்த மோட்டோ நியூரோன்ஸ் பாயிண்ட்ஸுகளை அட்லீஸ்ட் நாங்கள் கிளாக் வைஸாகவோ ஆன்டி கிளாக் வைஸாகவோ ஒரு 3 தரம் செய்கின்ற பொழுது இந்த நரம்புகளிலே பார்த்தீர்கள் என்றால் பிளட் சர்க்குலேஷன் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதுக்கு மேல் லிம்பேட்டிக் சிஸ்டம், நிணநீர் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அப்போ ஓடுவதற்கு சிறந்த இரத்த குழாய்கள், அதாவது இரத்த குழாய்கள் சிறப்பான முறையில், நரம்புகளும் சிறப்பான முறையிலே காணப்பட வேண்டும். அவ்வாறு காணப்பட்டால் தான் ஒருவர் ஒரு புத்துணர்ச்சியாக இருப்பார், ஒரு ரியல் ஆக்டிவாக இருப்பார், இல்லாட்டி சோர்ந்து போயிருப்பினோம். அப்போ நாங்கள் நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய பயிற்சிகளையும் செய்ய வேண்டும். அதே போன்று கண்ணுக்குரிய பயிற்சிகள், காலுக்குரிய பயிற்சிகள், ஷோல்டருக்குரிய பயிற்சிகள். அதாவது சொல்லுவார்கள் time and tide wait for no man. நேரத்தை நாங்கள் வீணடிக்காமல் நாங்கள் ஒவ்வொரு பேரும் இருந்து செய்கின்ற பயிற்சிகளை, கதிரையிலிருந்து செய்கின்ற பயிற்சிகள், ஒரு டிவியை பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது கூட கை பயிற்சிகளை செய்யலாம், கண் பயிற்சிகளை செய்யலாம். இப்போ சில முத்ராஸ் கூட இருக்குது யோகாவில். அதாவது வாயு தொல்லைகள் இருக்கிற ஆட்களுக்கு இப்படியான இதுகளை இப்போ கையில் வச்சிருக்குது. அதாவது வைத்திருந்தால் அவருக்கு வாயு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்காது. அப்போ அந்த முத்திரைகளை செய்வோம், மாத்திரைகளை தவிர்ப்போம் என்ற ஒரு பழமொழி இருக்கின்றது. அப்போ ஒருவருக்கு என்ன பிடிக்குமோ அந்த துறையை நாடுகின்ற பொழுது, உதாரணமாக ஒருவருக்கு நீ பிரச்சனை இருக்கின்றால் அவர் வாக்கிங் செய்வது is not good. அப்போ அவர் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நேரம் கிடைக்கின்ற பொழுது தனது வீட்டிலிருந்து கடைக்கோ இல்லாத ஒரு ஆஃபீஸுக்கு போகின்ற பொழுது சைக்கிளிலே செல்லுகின்ற பொழுது அங்கே நீ தாக்கம் அவருக்கு பெருசாக இருக்காது. பெடலை சைக்கிளை மிதிக்கின்ற பொழுது நீ சேஃபாக இருக்கும். ஆனால் வாக்கிங்கில் ஒரு இன்ஜரி வந்தால் கண்டினியூவாக ஒர்க் பண்ணுகின்ற பொழுது அங்கே எலும்புகள் தேய்மானம் அடைந்திருக்கும், கால்சியம் குறைபாடு காணப்படும். அப்போ கால்சியம் சார்ந்த உணவுப் பொருட்களை எமது நாளாந்த வாழ்க்கையில் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது வெரி இம்பார்ட்டன்ஸ். இப்போ இந்த உடற்பயிற்சி என்றது எல்லாம் சேர்ந்த ஒரு கலவை தான். நாங்கள் சாப்பாடுற சாப்பாடு கூட நாங்கள் don't eat, அது சாப்பிடுகின்ற பொழுது கதைக்கக்கூடாது, don't talk. அப்போ சாப்பிடுகின்ற பொழுது மெதுவாக மெல்ல அரைத்தாவது விட்டமின்ஸ், அதாவது இந்த காற்றுல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. அது மாதிரி சலிவா நாங்கள் சாப்பிடுகின்ற போது ஃபுட்ஸ் சலிவாவோடு கலந்து சாப்பிட வேண்டும். அப்போ சாப்பிடுகின்ற பொழுது 80% வாயிலேயே எமது மெட்டபாலிசம் ரேட் சிறப்பாக ஒர்க் பண்ணும், டைஜஸ்டிவ் சிஸ்டம் நல்லா ஒர்க் பண்ணும். அப்போ நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளையும் சிறப்பான முறையில் செய்வோமாக இருந்தால்தான். ஏனென்றால் இப்போ தற்கால உலகில் இப்போ ஃபுட் சிஸ்டம் எல்லாம் கெமிக்கல் ஆகிவிட்டது. அப்போ நான் நேச்சுரலை எதிர்பார்க்க இயலாது. அப்போ நான் நேச்சுரலை எதிர்பார்க்கக்கூடிய வாட்டர் கூட ஒரு நல்ல தெரபி. வாட்டரில் தான் கலோரியே இல்லை. அப்போ நான் வாட்டரை ஒரு நாளைக்கு 2 to 3 litres எடுப்போமாக இருந்தால் எமது உடலிலிருந்து வெளியேறுகின்ற இந்த உப்பு தண்ணீர் போன்ற கால்சியம் எல்லாம் போகின்ற பொழுது நாங்கள் தண்ணியை எடுத்து கால்சியம் சார்ந்த உணவுகளையும் எடுக்கின்ற பொழுது ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்க வேண்டும். அப்போ ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்கின்ற பொழுதுதான் ஒருவர் பூர்ணமாக இருப்பார். நாங்கள் செய்கின்ற எக்ஸசைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் கலோரி எக்ஸ்பெண்டிச்சரை செய்ய வேண்டும். இப்போ ஒரு நாளைக்கு நாங்கள் எக்ஸசைஸ் செய்கிறோம்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடுகளையும் குறைக்க வேண்டும். நாங்கள் எக்ஸசைஸ் செய்து போட்டு 2 ரோல், 2 வடை, 2 டீயை குடிக்கின்ற பொழுது அது கலோரின்ற பெருமானம் அதிகரித்து செல்லும். இப்போ ஒருத்தர் 60 நிமிடங்கள் ஒரு எக்ஸசைஸ் செய்கிறார், வாக்கிங் பண்ணுறாருன்னு சொன்னால் ஒரு 150லேருந்து 250 கலோரிஸில் தான் பேர்ன் ஆகும். அப்போ நாங்கள் பேர்ன் எக்ஸசைஸ் எல்லாம் செய்து போட்டு திருப்பி நாங்கள் மேலதிகமான உணவுகளை எடுக்கின்ற பொழுது அங்கே பெரிய ஒரு மாற்றம் இருக்காது. அப்போ நாங்கள் கண்ட்ரோல் my self. அப்போ நாங்கள் என்ன what to eat, what not to eat, என்ன சாப்பிட வேண்டும், என்ன சாப்பிடக்கூடாது என்ற கன்செப்ட் எங்களோட மைண்டில் ஒர்க் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போ வாயடக்கம் எவ்வாறு கட்டுப்படுத்தப்படுகின்றதோ அங்கேதான் அவருடைய உடற்பயிற்சியின் நன்மைகளும் சிறப்பாக அமையும்.
தொடர்ந்தும் சிறிது இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் இணைந்திருப்போம்.
நலந்தானா.
சரி, இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த உடற்பயிற்சியினுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பான கருத்துக்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற சிரேஷ்ட விரிவுரையாளர் கேதீஸ்வரன். சரி, இதற்கு முன்னர் இந்த உடற்பயிற்சியினுடைய முக்கியத்துவம், அது எவ்வாறானவர்கள் எவ்வாறான நேரத்தில் எவ்வளவு மணி நேரம் இந்த உடற்பயிற்சியை செய்ய வேண்டும் போன்ற விடயங்களை நீங்கள் கூறியிருக்கீங்க. பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், இன்றைய இந்த காலகட்டத்தில் வயது வேறுபாடு என்று இந்த கை, முழங்கால், அதே போன்று முழங்கை போன்ற இதற்றில் நோ அல்லது உழைகின்ற ஒரு தன்மை இருப்பதாக இளைஞர்கள் இருந்து முதியவர்கள் வரை கூறுகின்றார்கள். ஆனால் இதை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இது குறிப்பிட்ட ஒரு சில காலங்களுக்கு முன்னர் இது ஒரு வயது வந்தவர்கள் தான் இந்த மூட்டு பிரச்சனைகளால் அவதிப்பட்டிருந்தார்கள். ஆனால் இன்று இளம் பிள்ளைகளுக்கே இந்த தோல் உழைவு, முழங்கால் உழைவு, முழங்கை உழைவு போன்ற வருத்தங்களை அவர்கள் கூறுகின்றார்கள். இதற்கு என்ன காரணம்? இதனை உடற்பயிற்சி ஊடாக நிவர்த்தி செய்யக்கூடிய சாத்தியம் இருக்கின்றதா?
செய்யலாம். அதாவது ஒருவர் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கின்றார் அல்லது ஒரு பாடசாலையில வேலை செய்கின்றார் என்று சொன்னால் அவருக்கு ஒரு 15 மினிட்ஸ், ஒரு 20 நிமிடங்கள் கிடைக்கின்றன்னு சொன்னால் சேர்ஸில் இருந்து சில மூட்டு பயிற்சிகளை செய்ய வேண்டும். இந்த மூட்டுகளுக்கு நிறைய பிளட் சர்க்குலேஷன் போகின்ற பொழுது நிறைய பிராணவாயு சென்றடையும். அப்போ தசைகளுக்கு நிறைய பிராணவாயு போகின்ற பொழுது அந்த பகுதிகள் ஸ்ட்ராங்காக அமையும். அப்போ இந்த கை மூட்டுக்கள், இந்த எல்போ மூட்டுக்கள், ஷோல்டர் மூட்டுக்கள், நீ, ஹிப் ரீஜன். அப்போ பொதுவாக பெண்கள் ஆஃப்டர் மேரேஜுக்கு பிறகு எக்ஸசைஸை கவனிக்கிறீர்கள். அப்போ பெல்விக் போன் கொஞ்சம் அகண்டிரும். அப்போ தொடர்ச்சியாக ஒரு பெண்கள் இந்த எக்ஸசைஸ்களை செய்து கொண்டு வருகின்ற பொழுது அவர்கள் அந்த மூட்டுக்கள் பலம் பெறும். அப்போ நாங்கள் பேண்ட் எக்ஸசைஸ், ஒரு சுவரில் ஒரு பேண்டை கட்டி போட்டு செய்கிற ரெசிஸ்டிங் அந்த கையால் பண்ணுகின்ற பொழுது அப்போ இந்த மூட்டுக்கள் நிறைய பலம் பெறும். அப்போ மூட்டுக்களுக்கு தேவையான ஆக்சிஜன் போகின்ற பொழுது அங்கே உடல் உறுதியாக அமையும். அதில் ஐயம் இல்லை. ஒவ்வொருத்தரும் இந்த எக்ஸசைஸை செய்ய வேண்டும்.
சரி டாக்டர், நீங்கள் குறிப்பிட்டது போன்று அந்த எக்ஸசைஸ், அதாவது அந்த உடற்பயிற்சி, மூட்டுகளுக்கான உடற்பயிற்சி, அவர்கள் நேரம் கிடைக்கின்ற பொழுது வெளியில் இல்லை, அவர்கள் இருக்கின்ற இடத்திலேயே இருந்து இந்த மூட்டு பயிற்சிக்கான உடற்பயிற்சியை செய்வதனூடாக இந்த மூட்டு பிரச்சனைகளிலிருந்து அவர்கள் விடுபடக்கூடியதாக இருக்கும் என்று நீங்கள் குறிப்பாக நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை கூறினீர்கள். அதாவது இந்த திருமணத்துக்கு முன்பு பெண்கள் இந்த உடற்பயிற்சியில் ஈடுபட்டாலும் அவர்கள் இந்த திருமணத்தின் பின்பு அவர்கள் தங்களுடைய இந்த உடற்பயிற்சியில் அக்கறை செலுத்துவதில்லை என்று நீங்கள் ஒரு கருத்தை நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். சரி, இந்த நீங்கள் கூறிய ஒரு கருத்து, அதாவது இந்த இதற்கு முன்னர் நீங்கள் அதாவது இந்த வேகமாக நடப்பதால் ஒரு மனிதனுடைய உடலில் உள் இருக்கின்ற பாகங்கள் எவ்வாறு இயக்கத்தை பெறுகின்றன, அதனால் எவ்வாறு ஒரு புத்துணர்ச்சி பெறுகிறது. அதே போன்று இந்த நடையில் வேக நடை என்று ஒன்று இருக்கின்றது, மிதமான நடை என்று ஒன்று இருக்கின்றது. அதில் எது கூடுதலான நன்மையை உடனடியாக தரக்கூடியது?
அதாவது வாக்கிங் பண்ணுகின்ற பொழுது உண்மையிலேயே பிரிஸ்க் வாக் தான் வெரி இம்பார்ட்டன்ட். துரித நடை. பிரிஸ்க் வாக் பண்ணுகின்ற பொழுது கையும் கால்களும் சிறப்பான முறையிலே நேர்மையாக இருக்க, நேராக இருக்க வேண்டும். அப்போ செய்கின்ற பொழுது உடல் சிறப்பான முறையிலே களைப்படையும். அப்போ பிளட் சர்க்குலேஷன் மெல்ல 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 அதிகரிக்கின்ற பொழுது இதயத்துக்கு தேவையான பிளட் சர்க்குலேஷன் நன்றாக சென்றடையும். இப்போ இதயமும் லங்ஸும் சரியான நண்பர்கள். அப்போ லங்ஸுக்கு நிறைய ஆக்சிஜன் போகின்ற பொழுது பிராணவாயு இல்லை லங்ஸ் கெப்பாசிட்டி என்லார்ஜ் ஆகும். அப்போ அப்படி என்லார்ஜ் ஆகின்ற பொழுது இதயம் சிறப்பான முறையில் பீட் ஆகும். அப்போ எங்களுக்கு பிளட் ப்ரெஷர் வருகிறது காரணம் என்னென்னு சொன்னால் அது அதாவது அது சைலண்ட் கில்லர்னு சொல்லுவார்கள். அப்போ பிளட் ப்ரெஷரை கூடாம குறையாம இந்த வேக பயிற்சியின் ஊடாக செய்கின்ற பொழுது இதயம் சிறப்பான முறையிலே இயங்கும். அப்ப இதயம் சிறப்பான முறையில் இயங்கினால் மற்ற உறுப்புகளுக்கு தேவையான பிளட் சர்க்குலேஷன் செல்ஸுகள் டிஷ்யூஸ்களுக்கு போகின்ற பொழுது சிறப்பான முறையிலே ஆற்றல் அடையும், அதில் ஐயமில்லை. எனவே நாங்கள் இதயத்துக்கு தேவையான பயிற்சிகளை கண்டினியூஸாக கொடுக்கின்ற பொழுது இதயம் சிறப்பான முறையில் சுருங்கி விரிகின்ற தன்மை அதிகரிக்கும். அப்ப இதயம் நன்றாக ஒர்க் பண்ணுமாக இருந்தால் அவருடைய ஆற்றல் அதிகரித்து கொண்டே செல்லும். அப்ப நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு 20 நிமிடங்களோ 15 நிமிஷங்களோ வேக நடைகளை செய்கின்ற பொழுது அவர் சிறப்பான முறையிலே வியர்வையை பெறுவார். அப்ப வியர்வையை பெற்று வெளியேறுகின்ற பொழுது உடல் புத்துணர்ச்சி, செரட்டோனின் என்ற ஹோர்மோன்ஸ் மூளையிலே சுரக்கும். அப்ப காலையிலே ஒரு புத்துணர்ச்சி, அதுவும் சூரிய ஒளிகள் படுகின்ற பொழுது விட்டமின் டியை காற்றிலே பிராணவாயு ஊடாக எடுக்கின்ற பொழுது அவருடைய தோள்களும் சிறப்பாக அமையும். அப்ப தோள்கள் இந்த விட்டமின் டி எதிர்பார்த்து கொண்டிருக்கும். இப்ப ஜிம்முக்கு போனோம்னா அங்க சூரிய ஒளி படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் குறைவு. அது நேரம் இல்லாதாக்கள் அதில் செய்கின்ற பொழுது ஒரு சாதாரண பெனிஃபிட்ஸை பெறுவார்கள். ஆனால் இயற்கை சூழலிலே ஒரு துரித வகையில் படுகின்ற பொழுது இயற்கையை ரசித்ததாகவும் இருக்கும். உடல் அந்த விட்டமின் டியை பெறுகின்ற பொழுது ஒரு சாதாரண மனிதனை விட விட்டமின் டி உடலிலே படுகின்ற பொழுது ஒரு புத்துணர்ச்சி அடைவார். அது உண்மை.
சரி டாக்டர், நீங்கள் குறிப்பிட நானும் அதனை கேட்கலாம் என்று தான் இருந்தேன். அதாவது இந்த காலையில் ஒருவர் உடற்பயிற்சி செய்வது மிகவும் சிறந்தது என்று கூறுகின்றீர்கள். ஏனென்றால் அவருடைய இந்த உடற்பயிற்சியின் போது விட்டமின் டி, சூரியனிலிருந்து கிடைக்கின்ற இந்த விட்டமின் டி அவருக்கு கிடைக்கின்றது. இதனால் அவர் ஒரு புத்துணர்ச்சி பெறுகிறார். ஆனால் பொதுவாக இன்றைய இந்த காலகட்டத்தில் நேரமின்மை பிரச்சனையால் பலர் அலுவலக பணிகளை முடித்துவிட்டு அல்லது பாடசாலை, குறிப்பாக மாணவர்களாக இருந்தால் பாடசாலை, டியூஷன் என்று அதன் பின்னர் அவர்கள் அந்த உடற்பயிற்சி மையங்களில் போய் இந்த உடற்பயிற்சியை செய்கின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. ஆனால் அதில் நீங்கள் குறிப்பிட்டது போன்றோ, அதாவது இந்த இயற்கையுடன் நாங்கள் உடற்பயிற்சி செய்வது போன்ற ஒரு உணர்ச்சி அது கிடைக்காது. ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவு ஒரு உணர்ச்சி தான், அதாவது இந்த எங்களுடைய உடம்புக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கின்றது. சரி, இந்த உடற்பயிற்சி கூடங்களில் நாங்கள் பார்க்கலாம், சிலர் உரிய ஆலோசகர்களினுடைய அறிவுறுத்தலின்றி உடற்பயிற்சியை செய்கின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. சில உடற்பயிற்சி மையங்களில் உரிய ஆலோசகர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவ்வாறு இந்த உடற்பயிற்சி மையங்களுக்கு செல்பவர்களுக்கு உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கின்றது?
உடற்பயிற்சி மையங்களுக்கு போகின்ற பொழுது ஒரு சிறந்த ஆலோசனைகளை பெற்று செல்வது நல்ல. எல்லாரும் ஒரு பொடி வெயிட்டாக தூங்குறாருன்னு சொன்னால் எப்படி தூங்க வேண்டும்? இல்லாட்டி பேக் பெயின் வரும், இல்லாட்டி ஷோல்டர் பெயின் வரும். இப்போ அந்த பெயின்கள் வராமல் இருக்கிறதுக்குரிய காரணங்களை கண்டறிந்து சிறந்த ஆலோசனைகளை பெற்று செய்கின்ற பொழுது அவர் இன்ஜரிஸ்லிருந்து விடுபடுவார். Prevention is the better than cure என்றுவார். அப்போ இன்ஜரிஸ் வராம ஒருத்தர் ஈடுபடுவாக இருந்தால் சிறந்த ஆலோசனைகளை பெற்று ஒரு சிறந்த பயிற்றுநரிடம் கேட்டு, குருவில்லா வித்தை பால் என்கின்றது ஒரு சமஸ்கிருதம். அப்ப சிறந்த பயிற்றுனரின் ஊடாக செய்கின்ற பொழுது சிறந்த ஆற்றலை பெற்று அவர் ஒரு இன்ஜரிஸிலிருந்து விடுபடுவார். அதான் உண்மை.
சரி, இப்போ உடற்பயிற்சி, உணவு பழக்க வழக்கம் என்று நாங்கள் இந்த நிலையில் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது பொதுவாகவே நீங்கள் குறிப்பிட்டது போன்ற, அதாவது இந்த எங்களுக்கு ஆரம்பத்தில் நீங்கள் அதாவது நாங்கள் எங்களுடைய உடம்பில் இருக்கின்ற கலோரியை குறைக்கின்ற பொழுது அதனை குறைத்த பின்னர் நாங்கள் குறைத்த கலோரியிலும் பார்க்க கூடுதலாக நாங்கள் உணவை எடுத்துக்கொண்டால் அது எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் இருக்கும் என்று நீங்கள் கூறுங்க. ஆனால் இன்றைய இந்த காலகட்டத்தில் நாங்கள் பார்க்கலாம், இந்த ஒபிசிட்டி என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. மாணவர்களாக இருந்தால் என்ன, இளைஞர் யுவதிகளாக இருந்தால் என்ன, வயது வந்தவர்கள் கூட இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அதனால் பலர் உடற்பயிற்சி செய்வதே அவர்களுக்கு கடினமாக இருக்கும். ஏனென்றால் குனிந்து நிமிர முடியாமல் இருக்கும். அதே போன்று வேகமாக அல்லது நடைப்பயிற்சி அவர்கள் செய்வதாக இருந்தால் கூட ஒரு கொஞ்ச தூரம் அவர்கள் அந்த நடைப்பயிற்சி செய்தால் அவர்களால் முடியாமல் போகிறது. எனவே இந்த ஒபிசிட்டி இருக்கிறவர்களுக்கு அவர்கள் எவ்வாறான உடற்பயிற்சி செய்வதனூடாக இந்த உடற்பருமனில் இருந்து தங்களை உருவெடுத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்?
ஒபிசிட்டி இருக்கிறார்கள் வீட்டிலிருந்து பயிற்சிகளை செய்யலாம். அப்ப ஒரு தரையிலே சமதரையில படுத்திருந்து வயிற்றுக்குரிய கோர் மசில், வயிற்றில் இருக்கிற கோர் மசில்ஸுக்குரிய பயிற்சிகளை செய்ய வேண்டும். அப்ப காலும் கைகளையும் அசைக்கக்கூடிய பயிற்சிகள், முன்னுக்கு பின்னுக்கு இருந்து செய்கின்ற பயிற்சிகள், காலை மெல்ல தூக்கி திறக்கி செய்கின்ற பயிற்சிகள். அப்ப வயிற்றுக்கு நாங்கள் ஒரு ப்ரெஷரை கொடுக்க வேண்டும். அதை எம்டி ஸ்டொமக்கில் செய்கின்ற பொழுது அதே வயிறு வயிற்றை சார்ந்திருக்கின்ற இந்த கொழுப்புகள், கொலஸ்ட்ரால்கள் எல்லாம் மெல்ல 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 பாயும் தண்ணி கல்லை உடர்ந்து பாயும். அப்ப பயிற்சிகளை செய்கின்ற பொழுது மெது மெதுவாக செஞ்சு ரிப்பிட்டேஷனை நாங்கள் கூட்டம். அப்ப பயிற்சிக்குரிய பயிற்சிகளை ஒரு அரை மணித்தியாலம் ஒரு நாள் செய்கின்ற பொழுது உடலிலே காணப்படுகின்ற இந்த கொழுப்புகள், நல்ல கொழுப்புகள் கூடப்பட்டு கெட்ட கொழுப்புகள் மெது மெதுவாக கரைவடையும். அப்ப அந்த பயிற்சிகளை நாங்கள் ப்ரெஷர் பண்ணி செய்கின்ற பொழுது அவருடைய வயிறில் ஒரு ஃபிளாக்சிபிள் வரும். இப்போ பிளட் சர்க்குலேஷன் நன்றாக, அதாவது டைஜஸ்டிவ் சிஸ்டம் சாப்பிட்டா பிறகு ஒரு டைஜஸ்ட் ஒருத்தருக்கு ஆனால் தான் எப்படி ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறாரோ அது போன்று வயிற்றுக்குரிய பயிற்சிகள் அட்லீஸ்ட் கிழமையில 2 நாள் இல்லாட்டி 3 நாள் நேரத்தை ஒதுக்கி, அதாவது நேரத்தை யார் ஒதுக்குகிறார்களோ அவர்களுக்கு தான் ஏர்லி பேர்ட்ஸ் கேச்சஸ் த பிரேன்னு சொல்லுவார். அது எந்த பறவை முன்னுக்கு வருதோ அந்த பறவைக்கு தான் சாப்பாடு கிடைக்கும். அதே போன்றே எந்த ஒருவர் தனது பயிற்சியை தானாக சுயமாக ஆரம்பிக்கின்றாரோ அவருக்கு ஏற்படுகின்ற அந்த ஃபீலிங், இன்னெஃபபிள் வேர்ட்ஸ், சொல்ல வார்த்தைகள் இல்லை. அப்போ வயிற்றில் நாங்கள் பயிற்சிகளை கண்டினியூவாக கொடுத்து கொண்டு வருகின்ற பொழுது அந்த தசைநார்கள் உறுதிப்படுத்தப்பட்டு வயிற்றிலே காணப்படுகின்ற தேவையற்ற கொழுப்புகள் கரைக்கப்பட்டு பிளட் சர்க்குலேஷன் நன்றாக செல்லுகின்ற பொழுது உடல் ஆரோக்கியம் அடையும். அப்ப அதை செய்கின்ற பொழுது ஒரு இனிப்பை சாப்பிட்டா எப்படி இனிப்பா இருக்குமென்று அவருக்கு தான் தெரியும். அதே போன்று practice practice makes the man perfect. சித்திரமும் கைப்பழக்கம், சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். Practical is the father of the theory என்று சொல்லுவார்கள். Without practical we never develop. அப்போ நாங்கள் பயிற்சிகளை கண்டினியூவாக செய்கின்ற பொழுது அதிலே ஒரு பாண்டியத்தை பெறுவார், நிறைந்த நன்மைகளையும் பெறுவார், அன்கவுண்டபிள் பெனிஃபிட்ஸ். அப்போ நாங்கள் வைத்துக்குரிய பயிற்சிகளை இப்போ யூடியூப்ல பார்த்தீங்கன்னா நிறைய பயிற்சிகள்லாம் போட்டிருப்பினோம். அவருக்கு பிடிச்ச ஒன்றொன்று பயிற்சிகளை 2-3 தரம் ரிப்பிட்டேஷன் பண்ணி கொண்டு வர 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 அதில் அவர் ஒரு பாண்டித்யம் பெற்று அவருக்கு தெரியும் எது பிடிக்கும் எது பிடிக்காது, எது எப்படி செய்யறது நல்லா இருக்கும். அப்போ ஒருத்தர் எக்ஸசைஸ் செய்ய தானாகவே இம்ப்ரூவ் ஆவார். Experience is the best master என்றுவார். அப்போ எக்ஸ்பீரியன்ஸின் ஊடாக அவர் சிறந்த ஆற்றலை பெற்று தானாகவே அதில் ஒரு மோட்டிவேட் பெறுவார். தான் செஞ்சுறது கம்ஃபர்டபுளாக இருக்கா இல்லையான்னு தானே ஃபைண்ட் அவுட் பண்ணி எதிர்காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு டென்னிஸ் பிளேயர் டென்னிஸ் பாலை பொறுக்கிற ஒரு ஆஃபீஸில் இருந்து டென்னிஸ் பாலை பொறுக்கிறாருண்டா அந்த டென்னிஸ் பால் பொறுக்கிறவர் கண்களால் பார்த்து ஒரு பயிற்சியை பயின்ற பொழுது, அதே போன்றுதான் ஒருவர் தானாக ஒரு பயிற்சியை செய்கின்ற பொழுது நிறைய எக்ஸ்பீரியன்ஸை பெறுவார். அப்போ காலப்போக்கில் அதனூடாக நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
சரி, இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியாக நான் கேட்கின்ற என்னென்றால், உடற்பயிற்சி செய்ததன் பின்னர் செய்யக்கூடிய செயற்பாடுகள் என்ன, செய்யக்கூடாத செயற்பாடுகள் என்ன? குறிப்பாக நாங்கள் சிலர் உடற்பயிற்சி செய்ததன் பின்னர் உடனடியாக குளிப்பார்கள், அல்லது உடனடியாக அதிக நீர் எடுப்பார்கள், அல்லது அதிக உணவை எடுப்பார்கள். இதில் எதில் நல்லது, எது கூடாது?
உண்மையாக உடற்பயிற்சி செய்த பிறகு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு பிறகுதான் அவர் போயிட்டு வாஷ் பண்ணி குளிக்க வேண்டும். உடனடியாக குளிக்கிறது நல்லதில்லை. அது வேர்வையெல்லாம் வந்திருக்கு, எமது உடலில் வெளியில வந்திருக்கும், உப்புத்தன்மைகள் இருக்கும். அப்போ உடனடியாக நான் சும்மா துடைக்கலாமே ஒழிய உடனே குளிக்கக்கூடாது. அதே மாதிரி உடனடியாக சாப்பிடவும் கூடாது. ஒரு டைம் ஹாஃப் அன் ஹவருக்கு பிறகு. அது மாதிரி டீ குடிக்கக்கூடாது. அது பெல்ட் கட்டியிருந்தாருன்னா பெல்ட் அப்படியே இருக்க வேணும். அதாவது ஒரு உடல் சாதாரண சில பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணி போட்டு ஸ்மோக் பண்ணுவீங்க, ட்ரிங்க் பண்ணுவீங்க உடனடியாக. அப்போ என்ன ஒரு ஆக்டிவிட்டிஸ் செஞ்சாலும் நாங்கள் அதுக்கு ஒரு டைம் கொடுக்க வேணும். Rest is the very important part. அப்போ நாங்கள் ரெஸ்ட் எடுக்க உள்ள உறுப்புகளுக்கு ஒரு ரெஸ்ட்டை கொடுத்தா தான் அந்த உள்ள உறுப்புகள் ரீபேக். நாங்கள் இப்போ ஏன் சொல்கிறோம்னு சொன்னால், what is the different exercise in yoga? Asanas. உடனே எக்ஸசைஸ் செஞ்சால் ஆசனங்கள் செய்யக்கூடாது, ஆசனம் செஞ்சுட்டு எக்ஸசைஸ் செய்யக்கூடாது. ஏன்னா உள்ள உறுப்புகளுக்கு தேவையான பிளட் சர்க்குலேஷன் போயிருக்கும். அது ரீசர்க்கிள் பண்ணி அது தன்னுடைய ப்ரோசஸ் செஞ்சு செல்ஸ், டிஷ்யூஸ், அதில் இருக்கிற எல்லா இதுகளுக்கும் பிளட் சர்க்குலேஷன் சென்றடைஞ்சு ஒரு டைம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் திருப்பி ஒரு ஆக்டிவிட்டிஸை செய்ய வேண்டும். அப்படி செய்யாட்டி உள்ள உறுப்புகளை அனைத்தும் ஒரு பாதிப்படையும். அப்போ உள்ள உறுப்புகள் பாதிப்படைஞ்சா நம்மளோட செயற்பாடு. இப்போ சிறந்த ஒரு ஆள் நித்திரை கொள்றாருன்னு சொன்னால் ஒரு 7 மத்தியாலம் 6 மத்தியாலம் நித்திரை கொள்ள வேணும். நித்திரை இல்லை என்று சொன்னால் எங்களோட மெட்டபாலிசம் ஒர்க் பண்ணாது, மைண்ட் ஒர்க் பண்ணாது, பிரெயின் களைச்சி போயிடும், தசைநார்கள் களைச்சி போயிடும். அப்போ உள்ள உறுப்புகள் எல்லாம் சோர்வடைஞ்சு போயிடும். அப்போ நாங்கள் ஒரு ரெஸ்ட் கொடுத்தா தான் அடுத்த நாள் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு டைம் இருக்குது. Mid night, early morning, heart. அப்போ அந்தந்த டைமில் அந்தந்த உறுப்புகள் சிறப்பான டைமில் ஒர்க் பண்ணும். இப்போ ஹார்ட் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங்கில் ஹார்ட் நல்லா ஒர்க் பண்ணும். அது மிட் நைட்டில் பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட உள்ளுறுப்புகள், சிறுநீரகங்கள், இந்த சிறுகுடல், பெருங்குடல், அதுகளுக்கு ஒரு டைம் கொடுக்க வேணும். அப்போ ஏன் ஆக்சிடென்ட் நடக்குன்னு பார்த்தா டிரைவர் மிட் நைட்டில் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது உள்ளக உறுப்புகளுக்கு ரெஸ்ட் இல்லை. அப்போ அந்த டைமில் தான் அவருக்கு ஒரு நித்திரை வரும் லேசியாக. அப்போ தான் அந்த ஆக்சிடென்ட் நடக்கிறது. அப்போ ரெஸ்ட் is very important. நாங்கள் உள்ள உறுப்புகளுக்கு ரெஸ்ட்டை கொடுத்த வேண்டாம், அதிலிருந்து நிறைய பெனிஃபிட்ஸ் அடையலாம். அதான் உண்மை.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தான நிகழ்ச்சி நிறைவடைகிறது. இன்றைய தினம் நலந்தான நிகழ்ச்சி இந்த உடற்பயிற்சியினுடைய முக்கியத்துவம், அதை ஏன் நாங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், ஒருவர் ஒரு நாளில் எத்தனை மணி நேரம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், உடற்பயிற்சி செய்ததன் பின்னர் நாங்கள் செய்ய வேண்டிய விடயங்கள் என்ன, செய்யக்கூடாத விடயங்கள் என்ன போன்ற பல்வேறு விளக்கங்களை வழங்கியிருந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய விளையாட்டு விஞ்ஞான அலகினுடைய சிரேஷ்ட வீர விளையாளர் கேதீஸ்வரன் அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு, யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோடு சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.